மச்சான் யார் மச்சாங்களா, எங்க இருந்து வராங்க? அது மாதிரி தான் இருந்தது. யாருப்பா நீங்களா? திருவள்ளூருக்கு வர முடியாது, வந்தா போராட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? அப்படி இருக்கிற உண்மைதானே சொன்னாரு. நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா அவர் ஏன் சொல்ல போறாரு? ரொம்ப தப்பு. அவங்க வந்தா பிரச்சாரம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், நீங்க திருவள்ளூர் காலே வைக்க முடியாது, நான் பயமுத்துறீங்களா? அதை பண்ணி பாருங்கண்ணா. நீங்க மட்டும்தான் போராட்டம் பண்ணணும், மற்ற பேர் எல்லாம் அங்க இருப்பாங்க. தளபதி அங்க வந்தா எல்லாருமே தளபதி தான் பார்க்க போவாங்க. அவர் என்ன பண்றாங்கன்னு பார்க்க போவாங்க. உங்க பின்னாடி யாரும் நிற்க மாட்டாங்க. சரி, சும்மா அதை விட்டுட்டு நான் போராட்டம் பண்ணுவோம், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தப்பு பண்ணிட்டாரு அவரு. நீங்க பண்ணாததான் அவர் சொன்னாரு. அப்படி நீங்க பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு ப்ரூஃப் எது காட்டுங்க, இது மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு. எதுவுமே கிடையாது. அதுக்குள்ளேயே நான் வேணா ஒரு வீடியோ ஒன்று போட்டுறது, நாங்க போராட்டம் பண்ணுவோம், திருவள்ளூருக்கு அந்த டைம் நீங்க வர முடியாது, நீங்க பண்ணி பாருங்க. இந்த வர சனிக்கிழமை தளபதி திருவள்ளூர்ல வந்து பிரச்சாரம் பண்ணுவார். அது யாராலையும் தடுக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நீங்க சும்மா இப்படியெல்லாம் கதறிட்டு தான் இருக்கணும். நீங்க ஒழுங்கா பண்ணா ஏன் அவர் கேட்க போறாரு? நீங்க பண்ணாததுனால தான் அவர் கேட்கிறாரு. அவர் சொன்னாலும் அவர் சொல்லுன்னு வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. போராட்டம் அது இதுன்னு நீங்க ட்ரை பண்ணுங்க. சனிக்கிழமை கூலா வருவோம். கூலா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு அதை பத்தியும் பேசிட்டு தளபதி ரிலாக்ஸா போவார். அதான் சொன்னாரு, கொஞ்சம் லீவ் இல்லை ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து அடிச்சிட்டு இருந்தா எப்படி. ஆனா செம்ம அடி வாங்குறீங்க மட்டும் தெரிஞ்சு நல்லா. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு ஒரு அடி கன்ஃபார்மா இருக்கு. நீங்க சும்மா இந்த மாதிரி பண்றது ஒரு யூஸும் இல்லை. அது நீங்க சொல்றது பதில் போய் செஞ்சீங்களா இல்லையான்னு நீங்களே பாருங்க, ஓகேங்களா? அதை விட்டு நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், நீங்க திருவள்ளூருக்கு உள்ளே வர முடியாது, கால் வைக்க முடியாது, நான் பயமுறுத்துறீங்களா மிரட்டுறீங்களா? எங்க வந்தாலும் தளபதி ஆள் கில்லி தான், ஓகேவா? அதனால சும்மா இந்த பயாஸ்கோப்லாம் வேண்டாம். அப்புறம் என்ன, இப்போ நாகைக்கும் திருவாரூருக்கும் போய் தளபதி பேசுனது அது டிபேட்டுன்ற பேர்ல ஒண்ணு கண்டுபிடிச்சு பேசுறாங்க பாரு. ஐயோ ஐயோ, பொய் பொய், அவர் சொல்றதெல்லாம் பொய். அது சொல்றது யாரு? News Tamil, Kalaignar TV, Zee Tamil, Thanthi TV, எவ்வளோ சேனல். ஒருத்தன் எத்தனை பேர் இருக்கிறீங்கப்பா. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கட் அண்ட் கிளியரா அவர் சொன்னது எல்லாமே உண்மை. அவங்க ஒருத்தர் உட்காந்து என்ன வாய்மே தெரியாது, அப்படி ஒரு பொய். தளபதி பொய் சொல்ல பேசுற நீங்க தான் பொய் சொல்றீங்க. அதுக்கு பொய்ன்னு சொன்னா ப்ரூஃப் எடுத்து காட்டு, இது மாதிரி தளபதி பொய் சொல்லிட்டாரு, நீ ப்ரூஃப் காட்டு, எதுவுமே இல்லை வாயிலேயாச்சும் விட வேண்டியதுதான்.
டிபேட்டுன்ற பேர்ல ஒண்ணு பண்றீங்க பாரு, பா அவர் சொன்னது போய் நாங்க தான் பண்ணோம், நீங்க ஒழுங்கா பண்ணிட்டாங்க அவர் சொல்ல போறாரு. நாகப்பட்டினத்துல உங்களுக்கு ஃபேக்டரி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, இருக்குன்னு சொல்றாரு. நீங்க அங்க வந்து அது மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லைன்றீங்க. என்ன பேசுறீங்க நீங்க? அது விட்னஸ் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. அவர் இல்லாமலாம் பேசலாம். முக்கியமான ஆர்டிக்கல்லே அது வந்திருக்கு. சும்மா உட்காந்து இது மாதிரி போய் சொல்றாரு, நல்ல வேலை வாய்ப்புல இருக்கு, ஏன் டிபேட்டுன்னு ஒண்ணு வச்சா போதும் இல்ல? அதான் கதறங்க, எவ்வளவு கதற முடியுங்க. வீக்லி வீக்லி கதறதான் உங்க வேலையாவே இருக்கும். இதுக்கப்புறம் இப்ப வர சனிக்கிழமை வரையும் கதறுவீங்க, அதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை அந்த டாபிக் பத்தி போவீங்க. நீங்க எவ்வளவு எதிர்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தளபதியை தடுக்க முடியாது. இன்னொன்னு என்னன்னா, அவர் இந்த தேர்தலில் ஜெயிக்க மாட்டாரு, ஓட்டை வேணா காலி பண்ணுவாரு, ஜெயிக்க மாட்டாரு ஜெயிக்க மாட்டாருன்றாங்க. அவர் ஜெயிக்கிறாரா இல்லையான்றது 26ல பாருங்க. இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்றது வேற. நீங்க சொல்ல சொல்லதான் அது பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். நீங்க சொல்லுங்க, அது ஒரு வேலை நமக்கு தான். நீங்க சொல்லிட்டே இருங்க. 26ல தளபதி தான் சிஎம்மா ஆகுறாரு அப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம நினைச்சது வந்து நடக்கிறது ஒண்ணு. இப்போ இன்னொருத்தர் வேற வந்துருவாரு, கூட்டமா ஓட்டா மாறாது. அந்த அவர் பேசும்போது அவர் மூஞ்ச பார்த்தோம், அவ்வளவு ஒரு வன்மம் இருந்துச்சு அந்த மூஞ்சில. யார் சொல்றேன்னு தெரியும், டிவில தூக்கி போட்டு வச்சிருந்தான். கூட்டமா ஓட்டா மாறாது. எனக்கே மாறல, எனக்கே மாறல. நீங்க பண்ணது அப்படி, நீங்க டிவி உடச்சிங்க, உடச்சிட்டு கொஞ்ச நாள்ல போயிட்டு சேர்ந்துட்டீங்க, பின்ன உங்களுக்கு யார் போடுவா? அவர் எது கொண்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எடுத்துருவாரு. அவர் நினைக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா செஞ்சிருவாரு. இப்ப அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன பொய் சொல்லணும், டிபேட்ன்ற பேர் என்னென்ன சொல்லணும், அவர் போட்டு எப்படி தாக்குறது. நீங்க வந்து அவரை தாக்கல, அவர் தான் உங்களுக்கு போட்டு ஒரு வாரமா வச்சுருக்கிறாரு. இப்ப வர சனிக்கிழமை அடிப்பாரு. திருவள்ளூர்ல யாரு மாட்ட போறாங்களோ அது அவங்களுக்கு தான். யாருன்னா நீங்க அப்படியே ஒரிஜினப்பா, ஏன்னா அவங்க திருவள்ளுவருக்கு வந்துருவாரு. வந்தாருன்னா அங்க ஒரு மீட்டிங்கு, அங்க போராட்டம்னு சொன்னவங்க தான் அன்னைக்கு சனிக்கிழமை தெரிஞ்சிடும். போராட்டம் பண்றவங்க இருக்காங்களா இல்லை அந்த ஏரியாலே இல்லாம இருக்காங்களான்றது. சும்மா அந்த பயோஸ்கோப்லாம் இங்க வேண்டாம், சரிங்களா? எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. நீங்க சும்மா இந்த போராட்டம் பண்ணுவாங்க, நீங்க போராட்டம் பண்றவங்க தளபதி கூட தான் நிற்பாங்க. நீங்க என்ன வேணா வீடியோ போட்டுங்க, நான் வேணா டிபேட் பண்ணுங்க, போய் சொல்றாங்க கூட வச்சுங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நாம பார்த்துட்டு இருக்கோம்.
இது முன்னாடி ஒருத்தர் இருந்தார் பாவம், விஜயகாந்த் சார். அவர் என்னென்ன பண்ணி ட்ரோல் பண்ணி இது பண்ணீங்க, அதே மாதிரி இவருக்கு பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அது நடக்கவே நடக்காது. எல்லாம் கிளியர் ஆயிட்டாங்க. அவங்க பண்ண மாதிரி இவரும் ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோ, அடுத்த ஸ்பாட்டு அதுக்கான ஆன்சர் வந்துடும். ஏன்னா மீடியா இப்ப எல்லாமே வந்து விர்ச்சுவல் வாரிஸ் கிட்ட தான் இருக்கு. நீங்க என்னென்ன சொல்றீங்களோ, நீங்க பொய்ன்னு சொல்றீங்களா, தா உண்மையா இருக்கு பாரு அப்படின்னு காட்டுவோம். இதுதான் நாங்க. நீங்க சும்மா உட்காந்து மீடியால இதெல்லாம் பொய்ன்னு தெரியும், அது தெரிஞ்சுமே நீங்க பண்றது நாங்களாம் முட்டாளா? பண்ணுங்க, நீங்க பண்ண போறீங்க. சனிக்கிழமை பார்ப்போம். 26ல விஜய் மகன் சிஎம் வர, அது யாருமே தடுக்க முடியாது. நல்லதா நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.